எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, B.Ed ஃபஸ்ட் இயர் செகண்ட் செமஸ்டரில் இருக்க கற்றலுக்காக மதிப்பிடுற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் பார்த்தோன்னா, unit one ல இருக்க மதிப்பிடல். இந்த கொஷின் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். நம்ம இந்த வீடியோவில் வந்து மதிப்பிடலோட பொருள், உதாரணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட வரையறை, இது மூணுத்தையும் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பாய்வு அதெல்லாம் என்னன்னு பார்க்க போகிறோம். பட் இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்ஜெக்டே இந்த கான்செப்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மதிப்பிடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடுதல், நடனமாடுதல், நேர்மை, அழகு போன்றவற்றை துல்லியமாக அளவிட முடியாது. இப்போ நம்ம சில ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்போம். ஒரு பொருளை பார்க்கும்போது இந்த பொருள் அழகாக இருக்குது, இல்லை அசிங்கமாக இருக்குது, இல்லை ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு பொண்ணை பார்க்கும்போதோ ஒரு பையனை பார்க்கும்போதோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு வீட்டை பார்க்கும்போதோ வாவ் அப்படின்னு இருக்கும். சில இதெல்லாம் பார்த்தாலே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். சில இதெல்லாம் குட்டுன்னு சொல்வீங்க, சில இதெல்லாம் வெரி பேடுன்னு சொல்வீங்க. சில சாப்பாடை வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம், சில சாப்பாடு சுத்தமாக நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். பட் இது எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஆவரேஜ், குட்டு, புவர் இந்த ரேஞ்சில் தான் இருக்குமே தவிர துல்லியமாக நம்ம என்ன பண்ண முடியாது, அளவிடவே முடியாது. துல்லியமாக அளவிடாமல் சில ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்க முடியும் அப்படின்னா அதுதான் மதிப்பிடல் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய காம்படிஷன்லாம் பாட்டு பாடுவாங்க, நீங்கள் சூப்பராக பாடியிருக்கீங்க, இவங்களை விட நீங்கள் இவ்வளோ நல்லா பாடியிருக்கீங்க, இவங்க கூட கம்பேர் பண்ணலாம், அவங்க கூட கம்பேர் பண்ணலாம், பட் நீ பத்து பர்சன்ட்டுக்கு நீ நைன் பர்சன்டேஜ் தான் நல்லா பாடியிருக்க அப்படின்லாம் துல்லியமாக அளவிட முடியாத ஒரு விஷயம் தான் மதிப்பிடல் அப்படின்னு சொல்கிறாங்க. சோதித்தறிதல் போன்ற கருவிகளை பயன்படுத்தி அவற்றின் தரத்தை கணித்திட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டை வாங்குறீங்க. வாங்கும் போது அந்த வீட்டோட விலை அந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம்னு வச்சுக்கோங்க. அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ கழிச்சு அந்த வீட்டை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னாலுமே வேற ஒருத்தவங்க அந்த வீட்டை வாங்கும் போது அதே அஞ்சு லட்சத்துக்கு தான் வாங்குவாங்களா கேட்டிங்கன்னா கிடையாது. அதோட மதிப்பு என்னன்னு பார்ப்பாங்க. ஒரு மதிப்பிடல் போடுவாங்க. இந்த ஏரியாவில் இந்த வீடு இத்தனை ரூமு, இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் இந்த வீடு இருக்குது, இது இத்தனை மதிப்பு போகுமா அப்படின்னு பார்த்து ஒரு எஸ்டிமேட் போடுவாங்க. ஸோ அதுதான் மதிப்பு. ஒரு கணித்திட முடியும். அதுக்கான கருவிகள், அதை தெரிஞ்சவங்க, அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சவங்களோ இல்லை வீடு கட்டுறவங்களோ அந்த வீட்டை கூட்டு வந்து காமிச்சு இந்த வீடு இவ்வளோ தூரத்துக்கு போகுமா அப்படின்னு தெரிஞ்சு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தரத்தை வந்து கணித்திட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளையோ இல்லை செயலின் தற்போதைய மதிப்பை அளவிடுதல் சோதித்தறிதல் மூலம் நிர்ணயத்திலே மதிப்பிடுதல். நம்மளால சோதிக்க முடியும், அளவெடுக்க முடியும், அதோட மதிப்பு என்னன்றதை பகுத்தாய முடியுமே தவிர ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டை நம்மளால சொல்ல முடியாத ஒரு விஷயம்தான் இந்த மதிப்பிடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வரையறை பார்த்தோம் அப்படின்னா, உற்று நோக்கல், அளவிடல், சோதித்தறிதல் போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி ஒரு பொருள் அல்லது செயலின் தற்போதைய நிலையை புறவய தன்மையுடன் புரிந்து கொள்ளுதல், அதுவே மதிப்பிடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை ரொம்ப டீப்பாக யோசிக்கிறோம். ஒரு காம்படிஷனுக்கே போயிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் எப்படி பாடுறாங்க, இல்லை என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம், ரொம்ப உற்று நோக்கி பார்ப்போம். அதுக்கு இந்த காம்படிஷனுக்கு இவங்க வர்த்தா இல்லையா அப்படின்னு ஒரு அளவெடுப்போம். நெக்ஸ்ட்டு இவங்க பாடினதுலையோ இவங்க எழுதுனதுலையோ ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு சோதித்தறிவோம். இந்த வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்தி தான் நம்மளால் மதிப்பிடல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டெஃபினிஷனாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதோட எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரு வகுப்பறைவில் நம்ம பார்த்தாலே தெரியும் அந்த கிளாஸ் ரூமோட அளவு நீளத்துக்கு இத்தனை பசங்க உட்கார முடியுமா, இந்த பசங்க உட்காந்து படிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதே மாதிரி தான் ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் உட்காரத்துக்கான ஒரு கிளாஸ் ரூமோட அளவு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸால் உட்கார முடியாது, காற்றோட்டமாக இருக்காது, ஜன்னல் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மதிப்பிடுறோம். இதுக்கு வந்து நம்ம உற்று நோக்குறோம், இந்த கிளாஸ் ரூமில் இந்த வசதியெல்லாம் இருக்கா, இந்த அளவிடுறோம், இந்த கிளாஸில் இத்தனை பேரை உட்கார வைக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வரும்போது அது இல்லை, உகந்த இடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு நம்ம நோ சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மதிப்பிடலோட எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நாற்பது மாணவர்கள் அமர மிகவும் சிறியது எனவும் அவ்வறையில் காற்றோட்டத்திற்கான ஜன்னல்கள் எதுவும் இல்லை என்பதாலும் அவற்றை கற்பித்தல் நடைபெறுவதற்கு உகந்த இடம் இல்லை என தன் முடிவை தலைமை ஆசிரியரிடம் தெரிவிக்கின்றார். அதனால இதில் வந்து இத்தனை பேர் உட்கார முடியாது அப்படின்ற இன்ஃபர்மேஷனை அவர் மேலிடத்துல தெரிவிக்கிறார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிடலுக்கான எக்ஸாம்பிளாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட அடுத்தடுத்த கான்செப்ட் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி மதிப்பாய்வுனா என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். அசஸ்மெண்ட் எவ்வளோ இம்பார்ட்டனோ, அதாவது மதிப்பிடல் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி தான் மதிப்பாய்வும் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் என்னென்ன இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு நிறைய கான்செப்ட் நம்மளோட சப்ஜெக்டில் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம சேனலில் தமிழ் மீடியம் வீடியோஸும் டெய்லி போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக இந்த சப்ஜெக்டில் இருக்கிற நிறைய important ten mark questions and five mark question அடுத்தடுத்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஏன்னா recent videos English medium post பண்ணும்போது நிறைய பேர் தமிழ் மீடியமும் போடுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் தமிழ் மீடியமும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே போஸ்ட் ஆக போகுது. So keep watching. Thanks for watching the video.